தனுஷ் சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, கேவலமா நடத்தினாரு பிரபலம் ஓபன் டாக். தமிழ் சினிமாவை தாண்டி பாலிவுட், ஹாலிவுட் படங்களில் நடித்து மிகப்பெரிய அந்தஸ்தை பெற்று வருபவர் நடிகர் தனுஷ். அவர் நடிப்பில் குபேரா படம் ரிலீஸ் ஆகி நல்ல வரவேற்பை பெற்றது. சமீபத்தில் தனுஷின் ஐம்பத்தி நான்காவது படத்தின் ஷூட்டிங் தொடங்கியுள்ளதாக அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியானது. இந்நிலையில் பாலிவுட்டைச் சேர்ந்த தொகுப்பாளர் நயன்தீப் ரக்ஷித் சமீபத்திய பேட்டி ஒன்றில் தனுஷ் பற்றிய ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை பகிர்ந்துள்ளார். அதில் அவர், தனுஷ் கஜோல் இருவரும் நடித்த விஐபி டூ படத்தின் ரிலீஸ்க்கு முன் அவர்களை பேட்டி எடுத்தேன். தனுஷின் பி ஆர் என்னை தனுஷுக்கு அறிமுகப்படுத்தினார். நான் கேட்ட பல கேள்விகளுக்கு அவர் பதிலளிக்கவே இல்லை. கஜோலுடன் இணைந்து நடித்தது குறித்து உங்கள் அனுபவம் என்ன என்று கேட்டேன். அதற்கு அவர், அதை கஜோலிடம் கேளுங்கள் என்று மிகவும் கோபமாக பதிலளித்தார். அந்த பேட்டிக்கு நடுவில் ஒருவர் எனக்கும் தனுஷுக்கும் ஜூஸ் கொடுக்க வந்தார். அப்போது அந்த ஜூஸ் கொடுக்க வந்த நபரை தனுஷ் மிகவும் கேவலமாக நடத்தினார். என்னால் இதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தனுஷ் பெரிய சூப்பர் ஸ்டாராக இருக்கலாம், ஆனால் சூப்பர் ஸ்டாருக்கான தகுதிகள் என்பது நீங்கள் சக மனிதர்களை எப்படி கண்ணியமாக நடத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான். குறிப்பாக சமூகத்தில் உங்களை விட மிகவும் கீழ்நிலையில் உள்ளவர்களான உங்களது மேனேஜர், பி ஆர், ஜூஸ் கொடுக்க வந்தவர்கள் உள்ளிட்டவர்களை எப்படி மரியாதையாக நடத்துகிறீர்கள் என்பதை பொறுத்துதான். இந்த நிலையில் இந்திரஜா குரு பூர்ணிமாவை முன்னிட்டு நான் செய்த பிழைகளை எல்லாம் பொறுப்பாய் அம்மா என்று பாடலை பாடியிருக்கிறார். தற்போது சர்ச்சைக்கு நடுவில் இந்த வீடியோ வெளியாகி இணையதளத்தில் வைரலாகி வருகின்றது. பேட்டி முடிந்ததும் அவரது பி ஆர் வந்தார். அவரை பார்த்து, இந்த பேட்டி எனக்கு மிகவும் பிடிக்கும் என்று நீதானே சொன்னாய் என்று தனுஷ் கேட்டார். உடனே நான் ஏன் சார் பிடிக்கவில்லையா என்று கேட்டதற்கு உடனே நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், படத்தினை ப்ரமோட் செய்யதான் உங்களுக்கு பேட்டி தருகிறோம், ஆனால் படம் குறித்து நீங்கள் ஒரு கேள்வி கூட கேட்கவில்லை என்று தனுஷ் தெரிவித்தார். அதற்கு நான் படம் குறித்த கேள்விகளுடன் தான் உங்களிடம் வந்தேன், ஆனால் உங்கள் மேனேஜர் நான் என்னென்ன கேள்விகளை கேட்க வேண்டும் என்று அவர்தான் கேள்விகளை தேர்வு செய்தார் என்று தொகுப்பாளர் நயன்தீப் ரக்ஷித் தெரிவித்துள்ளார். அவர் பேட்டி அளித்த அந்த வீடியோ இணையதளத்தில் பகிரப்பட்டு வருகின்றது. இதனை பார்த்த தனுஷ் ரசிகர்கள் நயன்தீப் ரக்ஷித் நயன்தாராவிற்கு ஆதரவாக செயல்படக்கூடியவர், தனுஷிடையே பிரச்சனை ஏற்பட்ட போது நயன்தாராவின் பதிவிற்கு ஆதரவான கருத்தை பதிவிட்டுள்ளார் என்று ஸ்கிரீன்ஷாட்களை பகிர்ந்து வருகிறார்.